Aaha Kalyanam சீரியல்ல இன்னைக்கு மகா வீட்டுக்கு வராங்க. அப்போ மகாவுடைய அம்மா எங்க போனேன்னு அழுந்துகிட்டே கேக்குறாங்க. அண்ட் சித்ரா தேவி, உங்க பொண்ணு முழுசா வந்து நிக்கிறா, நாங்க என்னமோ பண்ண மாதிரி பேசுனீங்க, இப்போ என்ன சொல்றீங்கன்னு சொல்ல மகா என்ன சொன்னாங்கன்னு கேக்குறாங்க. சித்ரா தேவி, உங்க அப்பாவும் அம்மாவும் மாமாவை பார்த்து என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா, என்னமோ நாங்க தான் கொன்னுட்ட மாதிரின்னு சொல்றாங்க. மகா, என்னப்பா நீங்க உங்க வயசுக்கு இப்படிலாம் பேசலாமா, நியாய தர்மம் பத்தி சொல்லி கொடுத்ததே நீங்க தானப்பா, எந்த சூழ்நிலையிலையும் எனக்கு தான் இவங்க சப்போர்ட்டா இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. மகாவுடைய அம்மா என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசிட்டோம்னு சொல்றாங்க. மகா, உங்களுக்கு யார் இவங்கள தப்பா பேச அதிகாரம் கொடுத்ததுன்னு சொல்லி கோபமா திட்டுறாங்க. சித்ரா, இத்தனைக்கும் நீ தான் காரணம்னு சொல்றாங்க. உடனே சூர்யாவுடைய அம்மா, என் மகா எங்க போனேன்னு கேக்குறாங்க. தாத்தா ஒரு வேண்டுதலுக்காக போயிருக்கா, வேண்டுதல் சொன்னா பலிக்காதுல்ல, அதனால அவ சொல்லலன்னு சொல்றாரு. சூர்யாவுடைய அம்மா நம்புற மாதிரி இல்லையே, சூர்யா கிட்ட அவ சொல்லிட்டு போக வேண்டியதானு சொல்ல மகா எல்லார்கிட்டயும் மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேக்குறாங்க. அண்ட் சூர்யா கிட்ட அவன் சொல்லட்டும், அவ சொல்றது உண்மையா இல்லையான்னு கேக்குறாங்க. சூர்யா நம்புறேன்னு சொல்றாரு. அண்ட் ரூம்ல மகா கிட்ட சூர்யா, நீ நிஜமாலுமே கோவிலுக்கு வேண்டுதலுக்கு தான் போனியான்னு கேக்குறாரு. மகா, அப்போ சந்தேகம் தீரலையா, இப்பதான் உங்களோட சந்தேகமே தெரியுதுன்னு சொல்ல சூர்யா, இல்ல நீ கோவில்ல தான் இருந்தேன்னு எனக்கு தெரியும், சொல்லலையே அதான் நம்பிக்கை வரலன்னு சொல்றாரு. அண்ட் மகா, உங்க மேல கூட தான் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க. சூர்யா, நான் என்ன பண்ணேன்னு கேக்குறாரு. மகா அப்படியே நிக்க சூர்யா சொல்லுன்னு சொல்றாரு. மகா, என் புருஷனுக்கு என் மேல நிறைய அன்பு வரும்னு வேண்டிக்கிட்டேன், அத கடவுள் நிறைவேத்திட்டாருல, அதனால வாயடிச்சு போய் நிக்கிறேன்னு சொல்றாங்க. ஏன் இப்படி பேசுறேன்னு கேக்குறாரு. ஏன்னா என்ன அக்கறையா தேடினீங்கல்ல அதான் சொல்றேன்னு சொல்றாங்க. சூர்யா இனிமே உன்னை தேடவே மாட்டேன்னு சொல்றாரு. மகா போய் பேக் எடுத்துட்டு வராங்க. சூர்யா என்ன பண்றேன்னு கேட்க, நீங்க தான் என்ன தேட மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் போறேன், அப்பயாவது என்ன அன்போட தேடுறீங்களான்னு பாக்குறேன்னு சொல்றாங்க. சூர்யா நமக்குள்ள சண்டைன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க, கலாட்டாலாம் பண்ணாதுன்னு சொல்றாரு. மகாவும் அந்த பயம் இருக்கும்னு சொல்லிட்டு போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.